ஏ மாடுசாமி, ஒரு டீய போடு.
ஆ போடுறேன் ஐயா.
மாடுசாமி, சீனிய கொஞ்சம் சேர்த்தே போடு.
ஆ சரியா.
அடடே, என்ன பண்ணீரா?
அடடே பண்ணையாரே, வாங்க, முதல்ல உட்காருங்க.
ஆ நான் உட்கார்றேன். என்ன நம்ம தோட்டத்துக்கு ஆடு மாடை கொண்டு வந்து மேய்க்கிறேன், நீ என்ன வரவே இல்லை?
லேசா உடம்பு சரியில்லை, அதான் வரல. நான் நாளானைக்கு வரேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நாளைக்காவது மறக்காம வாங்க. தோட்டத்துல எல்லாம் புல்லா முளைச்சு கிடக்கு. இந்த ஆடையும் மாடையும் விட்டு மேய்ச்சேன்னா அந்த புல்லெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். அப்படியே நீங்க கொண்டு வர ஆடும் மாடும் சாணி போடும், அது கொஞ்சம் உரமாகும்.
சரி, இதெல்லாம் நான் தானே உங்களுக்கு சொன்னேன், என்கிட்டயே சொல்லுதில.
<laughs> ஆமால்ல, நீங்க தான் சொன்னீங்க, மறந்தே போயிட்டேன். சரி
அண்ணையாரே டீ குடிக்கலாம்.
போடுறேன், ஒரு டீ போடு.
சரி.
உன் முஞ்சாதி கத்துன கத்துல நானே பயந்துட்டேன்டா.
அவளுக்கு வேற ஜோலி இல்ல, எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே தான் இருப்பா. இது என்ன புதுசால?
ஏய், நான் சொல்றத முதல்ல கேளு. நான் வீட்டுல இருந்தேனா அப்பா பார்த்து பயங்கரமான சத்தம். என்னடா மாரிமுத்து தான் இப்போ தானே வெளியே போனான், மறுபடியும் என்னடா சத்தம்? ஒருவேளை நீ கோவத்துல திரும்பி வந்து உன் பஞ்சாயத்து கிட்ட சண்டை போடுற நினைச்சு என் பஞ்சாயத்துல சொன்னேன். அவளும் சீக்கிரமா போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வள்ளியையும் கூப்பிட்டுட்டு நேரா உன் வீட்டுக்கு வந்து பார்த்துருக்கா. பார்த்தா பார்த்தா உன் பொஞ்சாதி அந்த முருகேஸ்வரியும் சண்டை போட்டு கெட்டி பிடிச்சி உருளாத உரதான்.
முருகேஸ்வரிக்கு என்ன என் வீட்டுல ஜோலி? அவகிட்டலாம் என் பஞ்சாதி போக மாட்டாள.
நீ என்னத்த கண்ட? காலையிலே முருகேஸ்வரி பொண்ணுகிட்ட தான் சண்டை இழுத்துருக்கா. நம்மளை கூட தண்ணி பிடிக்கும் போது சண்டை மட்டும் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டாள.
ஆமா,
அது யாருக்கிட்ட சண்டை போட? முருகேஸ்வரி பொண்ணு பார்வதி, உன் பழையாளு.
என்னல சொல்லுத, பழையாளா?
அட ஆமா முத்துராமா, நீ நம்ம மொட்டையனை லேசா நினைக்காத. அவன்லாம் ஒரு நாள் காதல் மன்னனா சுத்திட்டு இருந்தான். இப்பந்தான் அடங்கி உடங்கி ஒழுக்கமா இருக்கான்.
எவ்வளோ தேவையில்லாம பேசாத, அப்புறம் பாத்துக்க.
என்ன தேவையில்லாம? நான் இல்லாதவையா சொன்னேன்? நீ தான் அவ எங்க போனாலும் அவ பின்னாடியே சிரிச்சுக்கிட்டே சுத்திட்டாளேவ, அதை தான் சொன்னேன். இது நடக்கவே இல்லையா? ஏன் உன் மனசை தொட்டு சொல்லு, நீ இதை பண்ணவே இல்லை. எத்தனை வாட்டி நானே உன்னை கையும் களவுமா பிடிச்சிருக்கேன்.
ஏ செல்வராஜி, ஏ என்ன சொல்ற?
ஆனா ஆமா முத்துராமா, நானே இவங்களை ஒரு 10-15 வாட்டி ஒரே இடத்துல பார்த்து கையும் களவுமா பிடிச்சிருக்கேன்.
இல்ல கம்முனுரு, தேவையில்லாம பேசாத.
ஏ மொட்டையா, இல்ல என்னன்னு சொல்லு.
அப்படிலாம் எதுவும் இல்ல, இந்த சொட்டன் ஏதோ புலம்புறான்னு சொல்லி நீ ஏன் கேட்கிய?
ஏண்டா நான் என்ன குடிச்சா இருக்கேன் புலம்புறதுக்கு? ஏண்டா நான் உண்மையை சொன்னா நான் புலம்புறேன்னு சொல்லுவியா? ஏண்டா அந்த புள்ள தண்ணி எடுக்க போகும்போதும் கொட்டைக்கோழிக்கு தண்ணி ஊத்த போகும்போதும் நீ பின்னாலவே போல. அந்த புள்ள எங்க போனாலும் நம்ம ஒரு பாலத்துல உட்காந்து பல்ல பல்ல காட்டிட்டு உட்காந்துருப்பிய, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
ஏழு ஏ மாரிமுத்து, என்னல பயங்கரமான ஆளா இருப்பா போல இருக்க.
பின்ன இல்லையா? அவன் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? கலர் கலர் சொக்கா தான் போடுவான். வெள்ளை சொக்காவே விதவிதமா போடுவான் நம்ம ஆளு.
அப்புறம் என்னல ஆச்சு?
அப்புறம் என்ன, அவ எங்க போனாலும் இவ பின்னாடியே போறது. அப்படித்தான் ஒரு நாள் காலையில வெளியே போயிருக்கா, இவனும் பழக்க தோசத்துல பின்னாலேயே போயிருக்கான்.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, இவன் பாட்டுக்கு அவ பின்னாலே போயிருக்கான். அது பொம்பளையில் ஒதுங்குற இடம். இவன் அவளை மட்டும் பார்த்துட்டே போயிருக்கான். அங்க போய் பார்த்தா ஃபுல்லா பொம்பளையிலா இருந்திருக்காளுவ. இவனை பார்த்ததும் கத்தி ஊரை கூட்டியிருக்காளுவ. பயப்புள்ள அங்க பிடிச்ச ஓட்டம் என் வீட்டை தாண்டிலாம் வந்து நின்னான்.
ஐயோ, அப்புறம் ஊருக்குள்ள சரவணாகி போச்சா?
அப்புறம் என்ன, இவங்க அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சு இவங்க அம்மாக்காரி இவனை குனிய வச்சு பின்னாடியே முள்ளு கம்பை வச்சு வெளு வெளு வெளுன்னு வெளுத்து.
ஐயோ, அப்புறம்?
அவங்க அம்மா அடிச்ச முள்ளு கம்புல ஒரே முள்ளா இருந்திருக்கு. அதை கூட பார்க்காம அந்த அம்மா அடிச்சிருக்கு. பின்னாடி குத்தி புள்ள ரத்தம். அந்த காயத்தோட பயவுள்ள 15 நாள் வீட்டை விட்டு வெளியே வரல. இவன் 15 நாள் கழிச்சு வீட்டை விட்டு வெளியே வரையும் அதுக்குள்ள அவ படிக்க ஊருக்கு போயிட்டா. அந்த கர்மாந்திரம் பிடிச்ச காதல் அதுலயே முடிஞ்சு போச்சு.
ஐயோ, அதுக்கப்புறம் மாரிமுத்து சோகமா இருந்தானா?
கிழிச்சான். அதுக்கப்புறம் வேற பிள்ளைய பார்த்துட்டு அவ பின்னாடி சுத்திட்டு இருந்தான்.
ஏய் ஏய் இங்க வாங்க.
எவ்வளோ இல்லை பண்ணையார் பின்னாடியா இருக்காரு?
ஆமா, அவர் காலையில டீ குடிக்க வந்திருக்காரு.
இப்போ ஏமல இதை முதல்ல சொல்லல?
எங்கள நானே இப்பதான் பார்த்தேன்.
ஐயோ, அந்த ஆள் வேற கேட்பானா என்ன வீட்டுல சத்தம்னு.
கேட்டா என்ன, அப்படியே சொல்லிரு, எல்லாம் உன் பஞ்சாதி தான், எனக்கு அது கொஞ்சம் சம்மந்தம் இல்லைன்னு
சொன்னா அந்த ஆள் கேட்க மாட்டாம்ல. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் மாதிரி பேசுவான்.
ஏய், நம்ம பண்ணையாடுறா, எப்படின்னாலும் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாரு. வா போவோம். நம்ம சொல்லதை கேட்காம வேற யாரும் சொல்லதை கேட்பாரு அவரு.
ஏய் இல்லைங்க வாங்க.
ஆடடே பண்ணையாரு வாங்க, டீ குடிக்க வந்தீங்களா?
ஆமாடே வாங்க.
ஏய் வாடா, போய் டீ குடிப்போம், பண்ணையாரே வாங்கி தரேங்காரு.
எவ்வளோ அந்த ஆளை பத்தி உனக்கு தெரியாது. டீயை குடிச்சிட்டு மறக்கிற மாதிரி அப்படியே போயிடுவான். அப்புறம் காசு நம்ம தான் கொடுக்கணும்.
அப்படிலாம் இருக்காதுடா, பண்ணையாரை பத்தி அப்படிலாம் பேசாத.
ஓசியில டீ வாங்கி தருவாருன்னொன்னே பண்ணையாருக்கு சாதகமா பேசுறியா?
ஏல, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எப்ப பார்த்தாலும் ஓசி ஓசிங்க, என்னை பார்த்து அப்படியா தெரியுது?
ஏல, என்கிட்டே பீலா விடாத. நம்ம ஊர்ல உன்னை பத்தி யாருக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு தெரியும்.
ஏப்பா இன்னும் ஒரு 3 டீ போடு.
ஆ சரிங்க.
என்ன பண்ணாரு, டீ குடிச்சிட்டலாம்?
இல்லடே இப்பதான் வந்தேன். எங்க போயிட்டு வரியா?
இல்லை பண்ணாரு, வீட்டிலேருந்து நேராக டீ குடிக்க தான் வரோம்.
ஏன் வீட்டில் காப்பி போடலையா?
வீட்டில் காப்பி போட்டுருந்தா நாங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் நடந்து வரோம்? அது ஒன்றும் இல்லை பண்ணையாரு, வீட்டில் காப்பிலாம் போட்டாங்க. சரி நாங்கள் 3 பேரும் பேசிட்டே டீ குடிக்கலாம்னு சொல்லி வந்தோம்.
ஆமா ஆமா, எனக்கும் வீட்டில் நேரம் போல. சரி அதான் டீ கடை வரைக்கும் வந்தேன்.
இவருக்கு டீ கடையில நேரம் போகாத, சம்மந்தம் இல்லாமல் டீ கடைக்கு எதுக்கு வந்தாரு?
இல்லை கம்முன்னு இரு, அவர் காதில் எதுவும் விழுந்துற போகுது.
அவருக்கு காதெல்லாம் கேட்காதுல, நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லு.
இல்ல உன் என்ன எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் பாட்டுக்கு அவர் காதுல கேட்கணுமா ஏதாவது சொல்லணும், அவர் என்ன வண்ட வண்டியா திட்டணும், நீ அதை கேட்கணும், அதான்ல?
ஏய், நான் எப்பமாமா அதை நினைப்பேன், நீ வேற. இல்ல உண்மையிலே இருந்தாலும் காது கேட்காது, அவர் பக்கத்துல போய் பேசினாதான் கேட்கும்.
ஏய் மாரிமுத்து,
ஆ சொல்லுங்க பண்ணையாரே.
என்ன உன் வீட்டில் ஒரே சத்தமா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ணையாரே, எல்லாம் என் பொஞ்சாதியால தான்.
ஏண்டி வாயை குறைக்க மாட்டீங்களா?
அவ வாயை குறைச்சா தான் உலகமே அழிஞ்சு போகுமே.
<laughs> நீ சொல்றதான் வாஸ்தவம் தான். ஊருக்குள்ள எல்லாரும் அவன் மேல குறையா சொல்றாவ, என்ன பண்ணனே தெரியல. நீ கொஞ்சம் சொல்லி வை.
அவன் சொல்லி அவன் பஞ்சாதி கேட்டுட்டு தான் மறுவேளை பாப்பா. நீங்க வேற ஏன் பண்ணாரு? நேத்து கேட்க போய் தான் பையன் சோறு இல்லாம தெரு தெருவா சுத்திட்டு இருந்தான். இன்னைக்கும் போய் கேட்டு சோறு இல்லாம தெரிய சொல்றீங்களா அவனை?
உனக்கு அடங்க மாட்டேங்களாவா?
இவன் பேச ஆரம்பிச்சாலே இவனை ஒரே அடக்க அடக்கி போடுறா. அவன் எங்க இவனுக்கு அடங்க?
இல்ல உன்கிட்ட அவர் கேட்டாரா? என்கிட்ட தானே கேட்காரு. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு உள்ள வர?
என்னடா புள்ள விளக்கமா சொல்ல வேண்டாமா? எல்லாத்தையும் அரைகுறையா சொன்னா அவருக்கு என்ன புரியும்?
நீ சொன்னது மட்டும் அவருக்கு புரிஞ்சிருச்சா?
அதெல்லாம் எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும். ஏன் பண்ணாரு எல்லாம் புரிஞ்சுல்ல?
ஆ ஆ, எல்லாம் புரியுது. அவ ஊருக்கும் அடங்க மாட்டேங்க, இந்த மாரிமுத்துக்கும் அடங்க மாட்டேங்க, அதானே?
அதேதான்.
இந்த முத்து பையன் விளையாட வரேன்னு சொன்னா இன்னும் காணோம். அவன் வர்றதுக்குள்ள என்ன விளையாட்டு விளையாடலாம்னு யோசிக்கணும். என்ன விளையாட்டு விளையாடலாம்? பாண்டி விளையாட முடியாது. கோழிக்கா நம்ம கிட்ட கோழிக்காவே இல்லை. சோடா டப்பியும் இல்லை. ஓடி பிடிச்சி விளையாடலாம், கால் வலிக்குமே.
ஏ அருணு, ஏ விளையாட போமா?
ஏ சுரேஷ் வந்துட்டியா? நான் கூட நீ வரமாட்டேன்னு நினைச்சேன்.
நீங்க தான் கூப்பிட்டிய, நான் வருவேன்ல.
சரி சரி வா, இங்க உட்காரு.
ஏன்னா எங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கல, வாங்கல விளையாட போவோம்.
போலாம்ல, இரு முத்து வரட்டும்.
முத்து இன்னும் வரலையா?
வரேன்னு சொல்லியிருக்காம்ல, இப்ப வந்துருவான்.
ஏல எங்க அம்மாவுக்கு தெரியாம தான் வந்தேன். எங்க அம்மா பாக்குறதுக்குள்ள நான் சீக்கிரம் போகணுல, வாங்க விளையாடிட்டு போயிருவோம்.
ஏல உங்க அம்மாவுக்கு தெரியாம வந்தேன்னு அப்ப எதுக்கு வந்த? நீ அவசரமா போற மாதிரி இருந்தா வேண்டாம்ல, நீ வீட்டுக்கு போ, நாங்க வேணா விளையாடிக்கிறோம்.
ஐயையோ என்ன இப்படி சொல்லுதான்? அதெல்லாம் பரவாயில்ல, வாங்க போவோம்.
அப்படின்னா சரி, நீ அவசரம்லாம் படக்கூடாது. அவசரப்படுற மாதிரி இருந்தா நாங்க உன்னை விளையாட்டுல சேர்க்க மாட்டோம்.
சரில, நான் அவசரம்லாம் பட மாட்டேன். சரி வாங்க.
இப்ப நல்லா சொன்னேன், இரு முத்து வரட்டும்.
ஏ அருணு, ஏ போமா.
ஏ முத்து நீ வந்துட்டியா? வா போவோம்.
என்ன விளையாட்டுல விளையாட?
என்ன விளையாட்டு? என்ன விளையாட்டு விளையாடலாம்னா, ஆ சோடா தப்பி உன்ட்ட இருக்கா?
சோடா தப்பி, சோடா தப்பி என்கிட்ட இருக்காதே.
என்ன உன்ட்ட சோடா தப்பி இல்லையா?
ஆமால, எங்கள் அண்ணன்கிட்ட இருக்கும். ஆனால் அவன் எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே.
ஐயையோ, அப்படின்னா நம்ம குச்சி கம்பு விளையாடுவோமா?
குச்சி கம்பெனி வச்சிருக்கியா?
ஏ சுரேஷ், இல்ல நீ குச்சி கம்பு வச்சிருக்கியா?
என்கிட்ட இல்லல.
நீ வச்சிருந்தாலும் தரமாட்ட. ஏன் முத்து வாங்கிட்ட இல்லையா?
என்கிட்ட இல்லைல.
இல்ல போனாட்டி நீ தானே கொண்டு வந்த.
எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்த கோழியை பத்திரன்னு சொல்லி குச்சை எடுத்து வீசினாவளா, அது எங்கே போச்சுனே தெரிலல.
ஐயையோ, குச்சி கம்பு வேற இல்லையா? குச்சி கம்பு வெட்டணும்னா நேரமாயிருமே. அப்ப கோழிக்காவே விளையாடுவோம்ல.
கோழிக்காச்சும் நீ வச்சிருக்கியா?
என்னல சொல்லுத, உன்கிட்ட கோழிக்காய் இல்லையா?
உன்கிட்டயும் கோழிக்காய் இல்லையா? இல்லை, எங்கள் அண்ணன் போனாட்டி டப்பா எடுத்து ஒழிச்சு வச்சுட்டாம்ல, நான் எங்கே வச்சிருக்கானே தெரியல.
என்னல இப்படி சொல்லுத, அப்ப கோழிக்காயும் இல்லையா?
இல்லைல.
ஏ சுரேஷ், எங்களுக்கு ஒரு 10 கோழிக்காய் கடன் தரியா? நாங்க ஜெயிச்சு உனக்கு திருப்பி தந்துடுறோம்.
ஆ அசுக்கு புசுக்கு, என் கையை வச்சு எனக்கே ஜெயிச்சு தருவீங்களா?
ஏல ஒரு 10 காய் கடன் தர மாட்டீங்கன்னா அப்ப எதுக்குல நீ எங்க கூட விளையாட வர? போயாமல வீட்டை பார்த்து.
ஆ நீங்கள் தானே கூட்டிய விளையாட, நானா கூப்பிட்டேன்? நான் என் காயை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் விளையாட்டுக்கு வர்றதோட நான் ஒத்தையிலே விளையாடிட்டு போயிடுவேன்.
போயாமல அப்பனா ஒத்தையில போய் விளையாடு போ. இனிமே எங்க கூட எல்லாம் விளையாட வராத.
போங்களே, நான் வீட்டில் அரிசி ஊற வச்சிருக்கேனே, அதை போய் எடுத்து எங்கள் வீட்டில் இருக்கிற சீனி எடுத்து போட்டு சாப்பிடுவேனே, உங்களுக்கு தர மாட்டேனே.
ஐ ஐடியா கிடைச்சிருச்சு.
ஏல, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கல.
என்ன அருணு?
ஏல, நம்ம ஒருக்கா காட்டுக்குள்ள கீரை வச்சு சாப்பிட்டோம்ல?
ஆமா.
அதே மாதிரி இன்னைக்கும் போய் செஞ்சு சாப்பிடுவோமா?
ஐயோ, இப்பந்தான் ஊருக்குள்ள காட்டுக்கீரையே முளைக்கலையே. மழை பெஞ்சாதானே முளைக்கும்.
அது எனக்கு தெரியும்ல. நம்ம இந்த வாட்டி கீரை செய்ய வேண்டாம். நம்ம இந்த வாட்டி என்ன செய்யலாம்னா சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடுவோம்.
ஐ, சக்கரை பொங்கலா? எனக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்குமே. போன வாட்டி கோயிலில் தந்தாவல்ல, அப்பமே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆமால, சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம மூணு பேர் மட்டும் சாப்பிடுவோம், சரியா?
ஆ, சரி சரி.
நான் எங்க வீட்டுல இருந்து சட்டி எட்டு வந்துடுறேன்.
அப்போ நான் வீட்டிலேருந்து கருப்பட்டி எட்டு வந்துடுறேன்.
ஏல, அப்போ நான் வீட்டிலேருந்து தீப்பெட்டிட்டு வரேன்.
தீப்பெட்டி எட்டு வரியா? ஏண்டா, தீப்பெட்டிலாம் கிடைக்காம போயிடும். தீப்பெட்டிலாம் நானே எட்டு வந்துடுறேன். நீ வீட்டுல இருந்து அரிசி மட்டும் எட்டு வா.
ஆ, முடியாது முடியாது, எங்கள் அம்மா என்ன கொன்னே போடும்.
இல்ல, நான் சட்டி எட்டு வரேன், தீப்பெட்டி எட்டு வரேன். நான் முத்து வீட்டுல இருந்து கருப்பட்டி எட்டு வரேன். ஏன் நீ அரிசி எட்டு வர முடியா?
ஆ, எங்கள் அம்மா அரிசிலாம் அளந்து வச்சிருக்கோம். நான் எடுத்தேன்னா எங்கள் அம்மா என்ன அடியில் கொன்னே போடும்.
போயாமல, ஆசையா சக்கரை பொங்கல் சாப்பிடணும்னா நீ எடுத்துட்டு தான் வரணும். இல்லைன்னா உனக்கு சக்கரை பொங்கல் கிடையாது. நானும் முத்துவும் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்.
ஏ சுரேஷ், எட்டு வாழ.
நீ வீட்டில் ஊற போட அரிசி எடுத்துட்டு போறல்ல, அதே மாதிரி ரெண்டு வாட்டி எடுத்துட்டு வா, சரியா இருக்கும்.
நான் அரிசி ஊற போட கொஞ்சோളം எட்டு போவேன்.
நீ உன் வீட்டில் ஊற போடுற டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் எட்டு வா, போதும்.
ரெண்டு டம்ளரா? எங்கள் அம்மா பார்த்துச்சுன்னா அவ்வளவுதான்.
பார்க்காத மாதிரி எட்டு வாழ.
சரி, எதில் எட்டு வர?
இரு, நான் உள்ள போய் சட்டியும் தீப்பெட்டியும் எட்டு வரேன். அப்புறமேட்டு அதிலேயே போட்டு கொண்டு போயிடலாம்.
ம்.
டொண்டொடாய், போமா?
ஆ, போவோம் போவோம்.
இல்லை சுரேஷ், அடுத்ததான் உங்க வீட்டுக்கு தான். இல்லை, உங்க அம்மா பார்க்கறதுக்குள்ள சீக்கிரம் அரிசி எடுத்துட்டு வா.
ஏல, சத்தம் போடாத, எங்கள் அம்மா உள்ளதான் இருப்பாவ. ஐயா, காதில் தான் விழுந்துற போகுது.
சரி, அப்போ நாங்கள் இங்கேயே நிற்கோம். நீ பையா போய் ரெண்டு டம்ளர் அரிசி மட்டும் எடுத்துட்டு வா.
ஆ, சரில.
ஏல அருணு, அவங்க அம்மா உள்ள இருப்பாவளோ?
யாருக்குல தெரியும்? அவ அம்மா உள்ள இருந்தாவுன்னா சத்தம் கேட்கும்ல. ஒரு சத்தமும் இல்லையே.
உள்ள ஏதாவது வேலையா இருந்தாவுன்னா?
அவன் உள்ள போனவுடனே ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம ஓடிடுவோம்.
ஆமால, அப்புறம் அவங்க அம்மாட்ட மாட்டணும்னா அவ்வளவுதான்.
சரி சரி, எல்லாம் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாழ.
இருல, எங்கள் அம்மா உள்ள இருக்காவளான்னு பார்க்க வேண்டாமா?
எப்பவும் போற மாதிரி போல.
ஏம்மா ஏம்மா, எங்கே இருக்கியே? ஏம்மா ஏம்மா.
இல்ல முத்து, அவி அம்மா அங்க இல்ல நினைக்கேன். பின்னால எதுக்கும் பாத்துக்கல. அவி அம்மா அங்க இருந்து எதுவும் வரப்போறாவ.
ஆ, நான் பாத்துக்கிறேன்ல.
நான் இந்த பக்கம் பாத்துக்கிறேன்.
இல்லை அருண், ஏ முத்து, சீக்கிரம் வாங்கல, எங்கள் அம்மா வந்துட போறாவ.
ஏ முத்து, அவன் வந்துட்டாம்ல, வா வா வா.
இல்லை, இந்தாங்க, சீக்கிரமா வாங்கிட்டு அங்கே போய் நின்னுங்க. எங்கள் அம்மா வந்தாவன்னா வைவாவ, சீக்கிரம் போங்க.
கொட்டாமல சீக்கிரம். நீ கொட்டினதெல்லாம் நாங்க அங்க போக முடியும்.
வேமா கொட்டல, உங்க அம்மா வந்துட போறாவ.
இல்லை, அந்த மரத்துக்கிட்ட போய் நின்னுங்க, நான் வந்துடுறேன்.
சரி சரி, வேமா வாழ.
ஆமா, சீக்கிரம் வா.
ஏ முத்து, அடுத்து உங்கள் வீட்டுக்கு தான் போகணும், பார்த்துக்க.
பாத்துக்கிறோம்ல, நான் போய் கருப்பட்டி தானே எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் அம்மா வர்றதுக்குள்ள டம்ளர் வச்சுட்டு போயிடணும். வேகமா போகணும், அவனு வேற மரத்துக்கிட்ட காத்திருப்பானுவேன்.
ஏன் எங்க போற?
ஐயையோ, அம்மா வந்துட்டாவ.
நில்லுல, எங்க போற? ஏன்னா வீட்ல கிடக்கு, உன் பாட்டு ஊர் சோறு கிளறியா?
அம்மா விளையாட்டுக்கு போறேம்மா.
எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு. உள்ள போல.
அம்மா உடனே போயிட்டு உடனே வந்துடுமா.
இப்படிதான்ல காலையில சொல்லிட்டு போனேன், இன்னுமா விளையாட்டு உனக்கு? உள்ள கஞ்சி ஊத்தி வச்சிருக்கேன், சாப்பிட்டு போ.
அம்மா உடனே போயிட்டு உடனே வந்துடும்மா.
எங்க போனாலும் சாப்பிட்டுட்டு போல, சாப்பாடு உள்ள இருக்கு போ.
அம்மா ஆட்டம் முடிய போதும்மா, நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
தண்ணி குடிக்க வந்தா அப்படியே சாப்பிட வேண்டியதானே? சாப்பிடாம விளையாட்டு உனக்கு?
இல்லைம்மா இப்போ வந்துடும்மா.
ஒழுங்கா சாப்பிட்டு போ. நீ சாப்பிட்டு போன அப்புறம் தான் பாத்திரத்தெல்லாம் கழுவி சோறு வாங்கணும்.
இப்போ வந்துடும்மா, ஒரே நிமிஷத்தில் வந்துடும்மா.
ஏமல இப்படி பிடிச்ச அப்படி இல்லை எனக்கு? என்ன எதுவும் தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டியா? சொல்லு, என்ன தப்பு செஞ்ச?
நான் ஒன்றும் பண்ணலம்மா, விளையாடிக்கிட்டு இருந்தேம்மா. இப்போ வந்துடுவேம்மா. எனக்கு 5 காய் தோப்புமா, அதனால தான்மா.
தோப்பு ஏண்டா? வீடு ஃபுல்லா கோழிக்காயா வச்சு கரைச்சி குடிக்க போறியா? வீட்ல எல்லா டப்பாவிலயும் கோழிக்காவா தான் இருக்கு.
ஏம்மா ஏம்மா இப்போ வந்துடும்மா, இப்போ உடனே வந்துடுவேம்மா.
கொஞ்ச நேரம் பாப்பேன், வரல நானே அங்க வந்துருவேன்.
நான் வந்துடும்மா, உடனே வந்துடும்மா.
எப்படி ஓடுது பாரு. ஊரு சோறு தான் லாக்கி, மத்த வேலைக்கு ஆவே ஆகாது. எதையும் எடுத்துட்டு ஓடுறானா? இந்த ஓட்டம் ஓடுறான். உள்ள போய் பாப்போம், ஏதாவது எடுத்திருக்கானான்னு. என்ன வீட்டுக்குள்ள ஒரே அரிசியா சிந்தி கிடக்கு. விளையாடுற ஆர்வத்துல வீட்டுல அரிசியெல்லாம் கொட்டி வச்சிருக்கு. வரட்டும் பாத்துக்கிறேன்.
எல்லாருன்னு நீ இங்கே நிக்கியா? நான் போய் வீட்டில் போய் கருப்பட்டி எட்டு வந்துடுறேன்.
ஆ சரில, சீக்கிரம் வாழ.
சரில, சுரேஷ் வந்தானா நிற்க சொல்லு, நானும் வந்துடுறேன். 3 பேரும் சேர்ந்து நம்ம காட்டுக்குள்ளே போயிடுவோம்.
ஆ தெரியல, சீக்கிரம் வாழ. நானும் சுரேஷும் இங்கே நிற்கோம், நீ சீக்கிரம் வா.
ஆ இருல, இப்போ வந்துடுறேன்.
ஐயையோ, முக்கியமானதை மறந்துட்டுமே. ஏல முத்து, ஏ ஏல தண்ணி எட்டு வரல, வீட்ல இருந்து கொஞ்சம் தண்ணி எட்டு வந்துடுறியா?
இல்ல அருணு. என்னல, நான் எப்படி எட்டு வருவேன்?
இல்ல முத்து, எப்படியாச்சும் எட்டு வாழ.
இல்லை கருப்பட்டியை நான் டவுசரில் வச்சு எட்டு வருவேன். தண்ணி எப்படி எட்டு வர?
எப்படியாச்சும் கொண்டால.
தண்ணி எங்கள் வாய்க்காலில் வரும்ல, நம்ம அதை பிடிச்சிக்குவோம்.
அது நல்லா இருக்காதுல, நம்ம வீட்டு தண்ணியில செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
சரி நான் பார்க்கேன். எங்கள் அம்மா வீட்டில் இல்லைன்னா எப்படியாவது எட்டு வந்துடுறேன். எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா எட்டு வர மாட்டேன், பார்த்துக்க.
ஏல ஏல எப்படியாவது கொண்டு வந்துடல, நம்ம வீட்டு தண்ணியில செஞ்சாதான் நல்லா இருக்கும், அதான் சொல்றேன்.
சரி நான் பார்க்கேன்.
எல்லாத்தையும் ஏமாட்டு வந்தோம், தண்ணி கொண்டு வர மட்டுமே. ஒழுங்கா நம்ம பானையிலேயே பிடிச்சிருக்கலாம்.
ஏ யாருன்னு
வாழ சுரேஷ், வந்துட்டியா?
இல்லை, எங்கள் அம்மா வந்துட்டாவள.
என்னல சொல்லுது, உங்க அம்மா வந்துட்டாவளா?
ஆமால, நான் தமிழரை வச்சுட்டு திரும்பும்போது எங்கள் அம்மா வந்துட்டாவள.
அச்சோ, என்னல சொன்னப்பனா?
அம்மா நான் விளையாடிட்டு இருக்கேம்மா, நான் அப்புறம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஏல உங்க அம்மா உன்னை துரத்திட்டு பின்னால எதுவும் வரல இல்ல?
அதெல்லாம் வரல, வீட்டுக்குள்ளே போனவ நான் பார்த்தேன், பார்த்துட்டு தான் வாரேன். ஆமாம் முத்துங்க.
அவன் வீட்டுல இருந்து கருப்பட்டி எட்டு வரேன்னு சொல்லியிருக்காம்ல.
சரி நம்ம போமா.
இல்ல தண்ணி வேற எட்டு வரல.
என்னல சொல்லுத, தண்ணி எட்டு வரலையா?
ஆமால, மறந்துட்டேன்ல.
சரி வா, வாய்க்காலில் இருக்கிற தண்ணி பிடிச்சிக்கலாம்.
அதெல்லாம் நல்லா இருக்காதுல.
ஏ அருணு, ஏ சுரேஷ், ஏ ஓடுங்க.
ஐயையோ, ஏல முத்து அம்மா துரத்துறான்னு நினைக்கேன். ஓடு சுரேஷ், ஓடல. ஏல முத்து பின்னால ஓடி வந்துடல, நாங்க முன்னால போயிட்டு இருக்கோம்.
போங்கள, சீக்கிரம் போங்க, வந்துடுறேன்.
ஏல சுரேஷ் சீக்கிரம் ஓடல.
போயிட்டு இருக்கேன்டா.